அல்லாஹுடைய நல்லடியார்கள் விஷயம் சாதாரணமாக நாம் அதுக்கு எதிர்மறையான சஜஷன்ஸ் கொடுக்கணும் இஸ்லாத்தை பொறுத்தளவில் ஈமான் எல்லாத்துக்கும் தீர்வு இல்லை ஈமானை பொறுத்தளவில் ஈமான் பாவங்கள் செய்யலாம் பாருங்க ஒரு மனுஷன் ஈமான் இருந்தா மட்டும் போதும் பாவம்லாம் நடக்காது அப்படி சிலர்கள் ஒரு தப்பான கருத்துல நிக்கிறாங்க நன்றாக புரிஞ்சுக்கோங்க ஆதமலை ஈமான் இல்லாமையா அல்ல வேணான்னு உடனே அந்த மரத்திட்ட போய் மரத்திட்ட அவர் போனாரு ஈமான் இல்லாம போனாரா கலக்து என் கரத்தால் நான் படைத்தேன் என்கிறான அல்லாஹ் அவ்ளோ கன்னியத்தை கொடுக்கிறான் எல்லாத்தையும் கொடுத்த பிறகு அங்க போகவேனா மாதம் என்றான் வலா தக்ரபஹாதி ஷஜரா அந்த மரத்திட்ட போகவேனான்றாங்க இந்த டைம்ல ஈமான் இல்லாம போனாரா ஈமானி இந்த இடத்தை அல்லாஹ் எதுக்கு சொல்றான் ஆதன் நம்பிக்கை தான் மரம் வலா தக்ரப ரெண்டு பேரும் போயிடாதீங்க எங்களுக்கு மனம் இல்ல வலா தக்ரபு ஜினா ஏன்டா அவர் அவ்வளவு கண்ணியமானவர் எங்களுக்கு எல்லாம் சொல்ற ஜினாவுக்கு நெருங்காதீங்க ஆதமே மரத்துக்கு நெருங்காதீங்க எங்களுக்கு அல்லாஹ் வலா தஃஅலு ஜினா ஜினா செய்யாதீங்க பான்னு சொல்லுங்க ஜினாவுக்கு நெருங்காதீங்க பான்றான் நல்ல புரிஞ்சுக்கோங்க ஈமானை கொடுக்கலாம் ஈமானால் மட்டுமே பாவம் நிக்குமான்னு கேட்டால் இல்ல நல்லா புரியுங்க இந்த சப்ஜெக்ட் நல்லா புரிஞ்சால் மட்டும்தான் புரியும் அதாவது ரசூல் சொல்றாங்க

அவன் இருக்கிற ஈமான் வெளியே இருமா இது எனக்கும் உங்களுக்கும் நடக்குமா ஆகப்பெரியும் இப்ப இஸ்லாம் என்ன சொல்ல தெரியுமா ஈமான் வந்துட்டு நடக்காதான் இஸ்லாம் சில அடிப்படைகளை போடு என்ன அடிப்படை ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சு நிக்காதீங்க அப்படின்றது இஸ்லாம் ஏன் அதாவது ஒரு மனுஷனோ பீம்ராத்தில் ஒரு பெண்ணோடு ஒரு ஆண் என்ன பண்ண வேண்டாம் தனித்து நிக்க வேண்டாம் ஏனென்றால் மூணாவது சைத்தான் வந்துடுவான் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஆத மலை சலாத்துக்கு சைத்தான் நேரடியா வந்து இப்படி நின்று நான் தான் சைத்தான் தெரியுமா மறந்துக்கிட்டு போமா இல்ல நான் உங்களோட பேசலாம் நீங்க கேட்கலாம்

ஏமாத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஏமாத்தத்தை நோக்கி அப்படியே ஏமாத்து ஏமாத்து ஏமாத்தி இருக்குவான் கொஞ்சம் கொஞ்சமா கல்ஃபுல் ஐடியா வரும் யாருக்கு தந்தது ஷெய் மெல்ல மெல்ல போய் ஒரு கட்டம் வரும் அவன் போர்டருக்கு வந்த உடனே ஓ ஏ முரு கும்பில் ஃபேஷா செய் பண்ணி இல்லைன்னு அவனை அவமானப்படுத்துவோம் பயங்காட்டுவான் எல்லோருக்கும் இப்போ தெரிய வச்சுருவோம் செய் ஓ ஏ முரு கும்பில் ஒரு கட்டம் வரும் வரைக்கும் வந்த பிறந்த நம்ம ஏவ ஆரம்பிப்பான்

ஈமான கொடுக்கறதோட இந்த சூழல்ல இருந்து பாதுகாக்கணும் அதுதான் இஸ்லாம் சொல்லுது சைத்தா ஈமான் இருக்குது மூமின் தான் கிட்ட வர்றதுக்கு ஒரு ஆம்பளை பொம்பளை தனிச்சு நின்றா போதும் சைத்தான் கிட்ட வந்துட்டேன்னா என்ன அர்த்தம் கதையை முடிச்சிருவோம் அடுத்த கால விடவே மாட்டான் ரெண்டு பேரை நெருக்க தெரிந்தவன் ரெண்டு பேரை சேர விடாமணி காட மாட்டான் அது கங்கால வருவான் பெருமானா செல்லாலை செல்லும் அவர்கள் சொல்றாங்க ஒரு ஆணும் பெண்ணும் தனிக்க வேண்டாம் அவங்களோட ஒரு மகரம் இருக்கட்டும் ஒரு சஹாபி எழும்புறார் யார சொல்லு பக்காம ரஜுல் பக்கால யார சொல்லலாம் அல்லாவுடைய தூதரே என் மனைவி ஹஜ்ஜுக்கு போயிட்டா நீங்க ஜிஹாத கூப்பிட்டீங்க அதுக்கு நான் ரெடி அனுப்பிக்கிறேன் அதனால என் மனைவி அனுப்பிட்டேன் என்ன பண்ண சொல்றீங்க யார சொல்ல தனியே தான் போனான் பெருமான செல்லாம் சொல்லுங்க அது வேணாம் நீங்க அங்க போங்க மனைவியோட ஹஜ்ஜுக்கு போங்க ஜிஹாது என்பது வராட்டி பெரிய குற்றம் அந்த காலத்துல அந்த ஜிஹாதுல இவரை போக வேண்டாம் மனைவியோட போகன்றாங்க இதை விட பெருசப்படுறதுக்கு ஏதாவது இருக்குதா அல்லாஹுடைய நல்லடியார்களே சூழலையும் நாம் பாதுகாக்க அதனால ஒரு விஷயத்த சொல்றேன் கவனமா கேளுங்க பிள்ளைகளுக்கு ஈமான் கொடுத்தாச்சு ஈமான பேசியாச்சு இல்ல போன்ல இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் ஒரு ஆணும் பெண்ணும் எத்தனை மணித்தியாளங்கள் தனிமையில நிக்கிறாங்க இத பத்தி தாய் தகப்ப நீங்க சொல்லி கொடுத்தீங்களா ஆணோட ஒரு பெண் தனிச்சு நிக்கலாமா இதுக்கு சொல்லி கொடுக்க நமக்கு வெக்கம் அது எப்படி பிள்ளைகளோட பேசுறது படம் பார்க்க வெக்கம் இல்லையா இது பேசுறதுக்கு வெக்கமா பெருமானார் செல்ல அலை செல்லும் அவர்கள் சத்தியத்தை சொல்ல வெக்கப்பட மாட்டார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த சிந்தனை உங்க கல்பு உங்க பிள்ளைகளுடைய கல்புக்கு போடணும் அதனால் சூழல்கள் இன்றைக்கு பாருங்க ஈமான கொடுக்கறதோடு அந்த நம்ம பிள்ளையை காப்பாற்ற எப்படி பாதுகாக்கலாம் என்பதை நான் இப்ப சுருக்கமா சொல்றேன் அதனால் நீங்க பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா ஈமான் வீட்டுக்கு கொடுக்க வேண்டியது முதல் அம்சம் ஆக ஈமான் தாரியும் தப்பு செய்வார் என்பதற்கு ராமிதியா பெண் ஆதார் யாரு மதியனாவுல எழுபது பேருக்கு ஈமானை பிரித்து கொடுத்தார் ஒரு ஈமான் இருக்குது அந்த ஈமானை நூறு பேருக்கு பிரித்து கொடுத்தா அந்த நூறு பேரும் பங்கு எடுத்தா கூட அவ்வளவு பெரிய ஈமானம் ஈமானை பிரிச்சு கொடுக்கிற அளவுக்கு பெரிய ஈமான் அப்ப யோசிச்சு பாருங்க நம்ம ஈமானை பிரிச்சு கொடுக்கலுமா ஈமான பிரிச்சு கொடுக்கிற அளவுக்கு பெரிய ஈமான் அந்த பெண் அவங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு தெரிஞ்ச ஹதீசு எப்படி வந்தா ரசூல்லா காலத்தில் விபச்சாரம் செஞ்சா தேடி துருவி பார்த்து பிடிக்கிற ஒன்றையுமே நம்ம பார்க்கல பார்க்கவே மாட்டான் ரசூல் சொல்லாட்ட வந்து சொன்னா முகத்தை திருப்பிடுவாங்க போய் பாவம் அனுப்பி கேளுங்க பேசாதீங்க ஆ ஒன்றும் பண்ணாதீங்க அதாவது விபச்சாரம் செஞ்சானா இல்லையான்னு நம்மால் பார்க்கறது பெருமான செல்லாத சில காலத்தில் அவங்களா புடிச்சு வந்த அதெல்லாம் இல்ல இவங்கள ஒப்பு கொண்டு தான் வருவாங்க ஒப்பு கொண்டு வருவாங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இந்த பெண் வர்றா வந்த என்னாச்சு யார சொல்லலாம் நான் ஜுகைனா குளத்து பெண் காமிரிய பெண் வந்து யார சொல்ல விபச்சாரம் பண்ணிட்டேன் எனக்குரிய ஹத்த நிறைவேற்றுங்க பெருமாள் மேல இருந்து கீழே பார்த்துட்டு அல்லாஹுடைய தூ சொல்றாங்க வயிற்றுல உள்ளதை பெத்துட்டு வாமா இதேதான் மாயிசு எழுதிலான் ஒரு sahabi மேல்ல உள்ள ஆடை இல்ல தலைவரி கோலத்துல பதறி ஓடிட்டு வரவர் யா ரசூலுல்லாஹ் தப்பு நடந்துட்டு பெருமாணர் முகத்தை திருப்பிறாங்க இந்த பக்கம் வந்து யா ரசூலுல்லாஹ் செஞ்சுட்டேன் اربع மர நாலு முறை இப்படி திரும்புறாங்க இப்படி திரும்புறாங்க இப்படி திரும்புறாங்க பேசாதப்பா இல்லப்பா முத்தம் கொடுத்து போப்பா அல்லாஹ் மன்னிப்போம் பெருமாணர் அவரை பாக்குறாங்க இல்ல யா ரசூலுல்லாஹ் முச்சனன் பைத்தியமாப்பா உங்களுக்கு போங்கப்பா அவ்வளவு இறக்குற சொல்ல அந்த சாபியோட இல்லையா அரை சொல்லாம் குடிச்சுக்கு தானா சாபாக்கள் வந்து பாக்குறாங்க குடிச்சுல யார சொல்ல பெருமானர் போங்கன்றாங்க போங்கன்றாங்க அல்லாவோட மன்னிப்பு காலங்கன்றாங்க அவர் சொல்றாரு இல்ல யார சொல்ல ஜிமா நடந்துட்டு சேர்ந்துட்டோம் பெருமானர் செல்லாலேசன் அப்படியா அவருக்கு ஹத்த நிறைவேற்றங்கன்றாங்க அவரை வந்து கல்லால எரிஞ்சு கொள்றாங்க ஓடுறார் குளித்தோண்டல் அவருக்கு ஓடுறார் சஹாபாக்கள் வந்து ஜனாசாவை கொண்டு வந்து வச்ச உடனே சொல்றாங்க யார சொல்ல ஒரு இடத்துல மாயி சொல்றார் ரது எல்லாம் போதும் நிப்பாட்டுங்க என்னால ஏலாம் அப்படின்றார் யார சொல்ல அத பார்க்காம மீறி அடிச்சிட்டோம் நாங்க பெருமாள் கேட்கிறாங்க நிப்பாட்ட வேண்டியதானே அவர் போதும் என்று சொல்றேன் நிப்பாட்டு தானே நான் கேட்கிறேன் என்ன தெரியுமா மாயிஸ் ரது எல்லாம் பத்தி படிங்க அவர் யார் அப்படிப்பட்ட ஈமான்

ஜுஹைனா குளத்து பெண் வந்திருக்கிறேன் ஹத்த நிறைவேற்றுங்க அல்ல சந்திக்கணுமா அவக்கு தூய்மையா சந்திக்கணுமா தப்புகள் செஞ்சதை ஒப்பு கொண்டு அதுக்குரிய குற்ற பரிகாரத்தை எடுத்துட்டு சந்திக்கணுமா பெருமானார் அவக்கு ஹர்த நிறைவேற்ற விரும்பலை பத்து மாசம் கழிய அந்த அந்த துடிப்புல வந்தா அவ ஈமானுக்கு நாங்க பாவம் செஞ்சு பத்து மாசம் அழுது கேட்போமா என்ன ஈமான் பெருமான சொன்னாங்க கையில் குழந்தையா பால் குடி மறக்க வச்சுட்டு வாங்க அந்த பெண் பால் குடிக்க மறக்க வைக்கின்ற ரெண்டு வருஷம் சுமார் மூணு வருஷம் காலம் தப்பு செஞ்சு மூணு வருஷத்துக்கு பிறகு அதுல எந்த ஒரு கில்ட்டி ஃபீலிங்கும் இருக்காது அந்த பெண் வர்றா எப்படி இந்த தடவை ரசூல்லா என்னை திருப்பி அனுப்ப கூடாது அவ என்ன பண்றா தெரியுமா வேணுமென்றே செட்டிங் பண்றான் ஒரு பெண் வந்த இன்னொரு பத்து நாள் உலகத்துல வாழக்கூடாதா சின்ன ஒரு மதலை அந்த புள்ளை இப்பதான் நடக்குது அந்த புள்ள இப்பதான் சாப்பிடுதுன்னா ஒரு தாய் மனசு அந்த பிரியாது தாய் பதறுவா தான் சாகுவதை விரும்புவா அதாவது என்ன தாய்க்கு எப்படி என்ன அந்த அன்பு அப்படி இருக்கு அந்த இருந்து விரும்ப எதையும் தியாகம் பண்ணுவான் அந்த இருந்து பிரிய மாட்டான் தன்னுடைய ஏதாவது தனக்கு அதாவது புள்ளைக்கு நெலும்பு கடிச்சாக்கு வலிக்கு அப்படிப்பட்ட ஒரு பருவம் அந்த பிள்ளைய ஒரு ரொட்டி துண்ட கையில கொடுக்கற சப்பு என்ற எதுக்கு தெரியுமா ரசூல் செல்லாலேஸ்வரன் சபையில போற நேரம் இவர் சாப்பிடுறாரு வளர்ந்துட்டாரு காட்டணும் அதனால அந்த பெண் கூட்டிட்டு வார யார சூழல்லா ஜுகை நான் கொடுத்து பெண் வந்திருக்கிறேன் யார சூழல்லா எனக்கு ஹத்தை நிறைவேற்றுங்கள் யார சொல்லல்லா என் புள்ள யார சொல்லல்லா அல்லாவுடைய தூரம் பார்க்கிறாங்க புள்ள கையில ஒரு ரொட்டி துண்டு அது மெல்ல மெல்ல சப்பு அல்லாவுடைய தூர சொன்னாங்க ஒரு அன்சாரி தோழரை கூப்பிட்டு இந்த புள்ளைய பொறுப்படுங்கன்றாங்க வழங்கன்றாங்க அந்த தாய் அதை பார்க்கிறார் அல்லாஹ்வுடைய நெல்லடியார்களே ஒரு குழி தோண்டப்படுகிறது குழி தோண்டப்பட்டால் அந்த தாய் அதில் இறக்கப்படுகிறார் இந்த உலகத்தில் ஆயிரம் நீதிமன்றங்களை நீங்கள் கண்டிருப்பீர்கள் அந்த நீதிமன்றங்களில் குற்றவாளிகளை நிப்பாட்டி குற்றவாளி கூன்றில் நிப்பாட்டி குற்றம் செய்தியா என்று கேட்பார்கள் அவர்களை பிடிப்பதற்கு பலர்கள் இருப்பார்கள் பல போலீசார்கள் இருப்பார்கள் ஆனால் பெருமான இந்த உலகத்தில் பெரும் மாற்றத்தை உண்டாக்கினார் அவருடைய நீதிமன்றத்தில் குற்றவாளிகள் தன் குற்றத்தை ஏற்றுக் வந்து தனக்கு தண்டனை தருமாறு கேட்டார்கள் அல்லாஹுடைய நெல்லடியார்களே அப்படி ஒரு நிலவரம் உலகம் எங்கும் நீங்கள் பார்க்க இயலாது எங்க போனாலும் பார்க்க அந்த பெண் வந்து சொல்றா யார சொல்லலாம் மூணு ஆண்டுகள் சுமார் எண்ணி பார்த்தா ஹத்தை நிறைவேற்றுங்கள் கல்லால் அடிக்கிற நேரம் ரத்தம் பாயும் ரத்தம் பாய்கிறது அல்லாஹுடைய தூதர் ஜனாசாவை முன்னாடி வச்சு தொழுவிக்க போறாங்க உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு பிடிக்கிறாங்க செல்லை ஒரு ஜானிக்கு நீங்கள் தொழுவிக்க போறீர்களா உமர் பின் ஹத்தாபை பார்த்து உமர் ரதியல்லாஹு கேட்டாங்க ரசூலுல்லா அப்பதான் ரசூலுல்லா சொன்னாங்க யாரு தெரியுமான்னு கேட்டாங்க இவ யாரு தெரியுமான்னு கேட்டாங்க இவோ ஜென்னா குறிய பெண் என்றாங்க ரசூலுல்லா தஹலல் ஜென்னா

நாம் நம்முடைய பிள்ளைகள் எம்மாத்திரம் அல்லாவுடைய நல்லடியார்களே தாடி வைத்தால் தோப்புடுத்தால் ஜுப்பா போட்டால் தவிர பள்ளிக்கு வந்தால் நாம் சுத்தம் என்ற அர்த்தமா அல்லாவுடைய நல்லடியார்களே பெருமானாருடைய சபையில் உச்சக்கட்ட ஈமான் தாரிகளுக்கு இது என்றால் இப்ப நாம் சுதாகரிப்பதற்கு இதை சொல்கிறேன் இப்படி நடந்தா இந்த சாதனம் இல்லாத ஒரு காலம் வீடி அதாவது அந்த டைம்ல ஒரு ஆம்புல பொம்புல சந்திக்கிறேன்னு ரொம்ப கஷ்டம் நாலு கண்கள் பார்க்கும் யாரு போறது எவங்க போறாங்க எப்படி போறாங்க எல்லாமே தெரிஞ்சிடும் கசமுசா நடக்கும் இப்ப எவனுக்கும் தெரியாது அவங்க பிள்ளைகளுக்கு காட்டி வளர்த்தார்கள் இவர் ரசூலுல்லாஹ் இவர் சொன்னால் பின்னாடி போவோம் நாங்கள் இதுதான் எங்கள் வாழ்க்கை என்று சொல்லி கொடுத்தார்கள் இல்ல கது கானல கொம்பு ரசூல் ஐ அஸ்வத்துன் ஹசனா ரசூலுல்லாஹோட இருக்கிறது ஒவ்வொரு நாளும் வீட்டில பேசுனீங்களாம் ஒவ்வொரு நாளும் நீங்க கால்குலேட் பண்ணீங்க இண்டக்கென் ப்ராஃபிட் தென்னெண்டு அல்லாஹுடைய நல்லடி யார்களை இன்னொரு கவலை நான் சொல்லுகிறேன் முஸ்லீம்கள் முமேங்கள் அதுவும் கொள்கையை பேசக்கூடியவர்கள் அஹ்லா கூட வாழணும் எங்க அதாவது நாங்க கிரீடமே எங்களுக்கு அஹ்லா எங்க பிள்ளைகளுக்கு அஹ்லாக்கு சொல்லி கொடுத்தோமா எப்படி நடக்கணும் என்று சொல்லி கொடுத்தோமா எப்படி பேசணும் சொல்லி கொடுத்தோமா அல்லாஹுடைய நல்லடியார்கள் அவர் எப்படி பேசணும் படம் தீர்மானிக்கும் அவர் எப்படி நடக்கணும் அது தீர்மானிக்கும் பாப்பா ஓடி வருவான் என் மகன் கண்ட்ரோல் இல்லையே நீங்கள் எல்லாம் முயற்சியும் எடுத்து கண்ட்ரோல் இல்லாவிட்டார்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானு ஒத்தால உங்களுக்கு கூலி தர போதுமான ஏண்டா அவ்வளவு கஷ்டப்பட்டவர் தான் நூ அலைசலாம் ஆனா உமா அவர் உமா புள்ள நூலேசலாமுடைய மகன் உமாவுடைய பிள்ளை உமா சொல்வதை தான் கேட்பான் உமாவுக்கு இதாயத்தில்லை வாப்பா கூப்பிட்டே இருந்தா மனிதர்களை தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அழைச்சாருண்டா மகன் எப்படி கூப்பிட்டு இருப்பார் யா புனைய கட்டைசி கட்டும் கப்பல் செய்தி ஏறிவிட்டு கூப்பிட்டார் மகனே யா புனைய இருக்க

ஊட்டி விட்டு அந்த கண்களை பார்த்து சீவி சிங்காரிச்சு அவர் ஆசா பாசங்களை விட்டு உங்களுக்கு விளையாடணுமா நான் ரெண்டு தியாலம் பார்த்துட்டு நிக்கிறேன் உங்களுக்கு என்ன பண்ணணும் நான் என் செலவழிக்கிறேன் அவர் செருப்பு போடாம அவருக்கு வாங்கி கொடுத்து பாட்டா செருப்போட பெருநாள் கொண்டாடின வாப்பா மார்கள் இருக்கிறீங்க நூ இந்த உம்மத்தை பத்தி கவலைப்பட்டிருந்தா சாதாரணமாக நபிமார்களுடைய கல்பு அவ்வளவு அவ்வளவு இறக்கம் நிறைந்ததாக இருக்கு எங்களை மாதிரி இல்லை அல்லாஹுடைய நல்லடியார கடைசியா கூப்பிடுறார் பாரு அவர் சொல்லுகிறார் வாப்பா சாவியிலா ஜபலி ஏசி முனி மினல்மா எனக்கு மலைக்கு மேலே ஏறி காத்துக்குள்ள தெரியும் எங்க உமா அவர் உமா கட்சி அல்லாஹ் பேசக்கூட உடல் ரெண்டு பேரும் பேசுகிறாரு வாஹால பைலகுமல் மோஜ் ஃபக்கான மினல் முகரை போட்டான்னு ஒரு அலையை தூக்கி தலையில் முடிந்து விட்டது கதையை வ குழியலாம் ஃபஸ்ட் அப் தலல் கதையை முடித்து விட்டோம் மலையில் கப்பலை நிறுத்தினோம் என்கிறான் அல்லாஹ் இறங்கினோடுன்னு கேட்டார் யாரம் என் மகன் யா அல்லாஹ் கப்பலை இறங்கி சந்தோஷமா பார்க்கிறார் என்ன புதிய இடம் தப்பி வந்துட்டோம் மூமின்கள் இதை விட ஒரு பெஸ்டன் அதாவது என்வாயிரமெண்ட் அந்த இடத்திலேயே உன்னுடைய கல்வு சொன்னது இன்னும் பெனி மின்னகளை என் மகன் என் குடும்பம் இறைவார் நூக்குடைய குடும்பத்துக்கொன்னுட்ட பெரிய இடம் இருக்குமே யா அல்லாஹ் இனி தாவுத்துக்கோமில்லை இரவு இரவு பகல் பார்க்காமல் அழைத்தேனே யா நான் போய் போய் சொன்னேனே என் குடும்பம் யா அல்லா எப்படி துவாவை மென்ஷன் பண்றார் ஏன் ஃபேமிலி யா அல்லாஹ நூவுடைய ஃபெமிலிக்கு அல்லா சொல்றான் நூகே எதுல அறிவு இல்லையோ அதை கேட்கக்கூடாது அவை அவன் ஃபேமிலியே இல்லை அல்லா என்ன சொல்றான் இன்னும் லேசமின்னகல் அவன் ஃபேமிலியே இல்லை அவன் முடிச்சு போச்சு இதுக்கு மேல அவனை பத்தி பேசக்கூடாது காஃபி அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு வாப்பா ஒரு பிள்ளையோட எவ்வளவு நேசம் வைத்து அவர் எல்லாம் சொல்லி கொடுத்தும் கட்டுக்கடங்காமல் போனால் உங்க மேல குற்றமில்லை இல்லை உங்க மேல குற்றம் இல்லை தாய் தகப்பனுக்கு ஆனால் அல்லாஹ் அல்லாஹு ஜல்லிஷான் ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறானே பெரியவர்களே எவ்வளவு நாள் அந்த பருவத்தில் உட்கார்ந்து பேசினோம் என்பதை தான் கேட்கிறேன் அதனால் சொல்கிறேன் தைரியமா போன கொடுங்க பிரச்சனை இல்ல ஹராம் இது ஹலால் இது என்ற பாடத்தை நடத்துங்க இந்த போன் இல்லாமல் வாழ இயலாத ஒரு காலம் வரப்போகிறது அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டெவலப் ஆகி கொண்டே போகுது நான் நினைக்கிறேன் எதிர்காலம் என்பது இந்த ஷாப்பிங் மால்ஸ்கள் எல்லாம் ரொம்ப கம்மியாகி வீட்டில் இருந்தே அமெரிக்கால இருந்து பர்ச்சேஸ் பண்ணுற யுகம்தான் அதிகமாக வரும் அமெரிக்கால இருந்து பர்ச்சேஸ் பண்றோம் இங்க உள்ள இந்த நாட்டு இந்த நாட்டு ப்ராடக்ட் அமெரிக்கன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படி ஒரு ட்ரேடிங் நடக்கும் ஏனென்றா எங்க நாட்டில் என்றே விளையிற எங்க நாட்டுக்கு என்றே தனி தனித்துவம் பெற்றவைகளை அவர்கள் வாங்குவார்கள் அங்கிருந்து நாங்க வாங்குவோம் இப்படி ஒரு யுகம் அத்தனையும் போன்ல நடக்கும் அப்படியான ஒரு யுகத்தை நோக்கி நாம் போய் கொண்டிருக்கிறோம் என்றால் கட்டாயம் உங்க பிள்ளைக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த யுகத்தில் ஐட்டு யுகத்தில் கட்டாயம் ஒரு முஸ்லீம் புள்ளி இதை தெரிஞ்சிருக்கிறேன் ஆனால் ஹலால் ஹராத்தோட ஒரு கத்தியை கையில் கொடுத்தால் அந்த கத்தியால் எதை வெட்டலாம் எதையும் வெட்டக்கூடாதுன்னு ஒரு புள்ளை தெரிஞ்சுருக்கீங்க வீட்டில் தைரியம் அளிங்க கத்தியை வச்சிருப்பீங்க அப்படி ஒரு யுகம் மலரணமாக இருந்தால் அல்லாவுடைய நல்லடியார்கள் யார்கள் அதனால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் நானும் நீங்களும் ஒரு முடிவெடுப்போம் இந்த போனை பத்தி நாங்கள் ஒவ்வொருவரும் தாயங்கள் அதாவது எங்களால முடியுமான அளவுக்கு எங்க குடும்பத்துக்கு சொல்லணும் பெருமான சலந்தாளி செலத்துக்கு அல்லாஹ் சொன்னான் குவான் புஷக்கும் வகனிக்கும் நாவும் நபியே உங்க நஃப்சையும் உங்களையும் அதாவது குடும்பத்தாரை நரகத்திலிருந்து பாதுகாத்து பிறனுமாக இருந்தால் பாதுகாப்பு தேடனுமாக இருந்தால் அல்லாஹுடைய நல்லடியார்கள் இவைகள் எங்களுக்கு மறக்கடிக்கப்பட்டிருக்கும் இந்த பயான் மூலமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன் உங்களுக்கு தெரிந்த விஷயம் இதனுடைய விபரீதத்தை கொஞ்சம் சொன்னேன் இது ரொம்ப டேஞ்சரான நஞ்சென்று சொன்னேன் உண்மையாக படம் என்று மட்டும் பேசினால் அதில் உள்ள என்ன என்ன கன்செப்ட் எல்லாம் அவர்கள் தகர்க்கிறார்கள் என்பதை தனியாக எடுத்து காட்டினால் இவ்வளவு அருவருப்பு வரும் அதனால் குடும்ப கதை நாடகம் உமமா பார்க்கறது என்டர்டெயின்மெண்ட் இது எதுவுமே செல்லுபடியாக எங்கள் பிள்ளைகளை அழிச்சரும் அதனால் அல்லாவுடைய நல்லடியார்கள் இந்த போதை வளர்வதற்கும் இந்த ஜினாவுக்கும் அதுதான் காரணம் அந்த விஷயம் ரொம்ப ஹராமான விஷயங்களை கண்களை சினா செய்கிறது அந்த கண்களை ஜினாவை விட்டு பாதுகாக்கணும் என்றால் சின்னத்திலே இருந்தே இது அருவறுப்பு என்று காட்டி கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு அதை சொல்லி வளர்க்கணும் இளைஞர்களை எல்லாம் அமர வைத்து அவர்கள் அறிவுரை நிகழ்த்தணும் ஏனென்றால் இந்த மூன்று ஆண்டுகளில் கொஞ்சம் தவா அதாவது கோவிட் சுச்சுவேஷன்ல குறைந்திருந்தது மக்கள் இப்பொழுது அதை உணர்கிறார்கள் பள்ளிவாசலுக்கு மக்கள் வருவது குறைந்து விட்டது தப்பும் தவறும் முஸ்லிம் சமுதாயத்தில் இனி இல்லை என்று இதுவரை காலமாக காணாத அளவுக்கு பல்கி பெருகி இருக்கிறது கொஞ்சம் இந்த தழ்வாக்கள் மூலமாக இந்த சமூகத்துக்கு என்ன நடந்தது என்பதை அல்லாஹ் எடுத்து காட்டுகிறார் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அந்த வகையில குருவானோட தொடர்பு படுத்தி சின்ன வயசுல இருந்து குருவானுக்குரிய மரியாதை கொடுங்கள் அல்லாஹுடைய நல்லடியாரு